வணக்கங்க, Tiruppur real estate YouTube channel Venkatesh பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க, ஃப்ரீயாக பண்ணித்தரேன். அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி எந்த வீடு வாங்கணுமோ அதை நீங்கள் பார்த்து வாங்கலாம், ரைட்டுங்களா? அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாமே பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு நான் சொல்கிறத ஒவ்வொரு டீட்டெயிலாக நீங்கள் பார்க்க முடியும். இந்த வீ இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அவிநாசி ரங்கா நகரில் இருக்குதுங்க. அவிநாசி ரங்கா நகரில் ரொம்பவும் முன்னாடியே, ஸோ ஒவ்வொரு வீடு உள்ளே இருக்கும், ஒவ்வொரு வீடு முன்னாடியே இருக்குதுங்க. ஸோ பஸ் ஸ்டாப்புக்கு இது ரொம்ப பக்கம். இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு இருபதுக்கு அறுபத்தி மூணு. ஸோ ஒரு மூணு சென்டில் ஒரு அழகிய வீட்டை பார்க்குறீங்க. இது பாருங்கள், கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. வாங்க, இந்த வீட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ முன்னாடி எடுத்த ஸ்டெப்ஸு, இதுக்கு முன்னாடி பாத்ரூமுங்க. ஸோ இங்கே போர் இருக்குதுங்க. ஸோ ஒரு செவன் சீட்டர் காரு நிறுத்துற அளவுக்கு பெரிய போர்ட்டிகோ இருக்குதுங்க. ஸோ இங்கே ஒர்க் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ முன்னாடியே ஸ்டெப்ஸ் வந்துடுச்சுங்க. போர்ட்டிகோ, போரு, தண்ணி தொட்டி எல்லாம் இருக்குங்க. பாருங்க, ஒரு செவன் சீட்டர் கார் நிறுத்தலாம், தாராளமாக ஸ்பேஸ் இருக்குது. பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. எட்டுக்கு பதினாறு. ஸோ கிச்சன் பார்த்திங்கன்னா டைனிங் அட்டாச்சோட ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நம்ம எவ்வளவு பொருட்களையுமே இந்த கிச்சனுக்குள்ளேயே நம்ம வைக்கலாம். ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்காங்க, சுற்றியுமே லைட் கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறு. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமுங்க, அதையும் பார்ப்போம்.
இது பாருங்க, பத்துக்கு பத்துங்கிறதுல ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. ஸோ இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. ஸோ ரொம்ப ஸ்பேஸ் கொடுத்துருக்காருங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாரு. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். மூணு சென்ட்டில் இவ்வளவு அவிநாசிக்கு பக்கமாக கிடைக்காது. ஸோ யாருக்கா தேவைப்பட்ட என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க, கண்டிப்பாக வாங்கி தரேன். மேலும் புதிய வீடுகள் யாராவது இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், விற்று கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.